நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமானதும் அல்ல, வழக்காடும் நான் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஜீவன்களில் நானும் ஒருவன். கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல்வேஷம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். அந்த சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருந்தது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் என்கிறதே மீன்கள், அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே. இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டாறுகள் எத்தனை என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படமெடுக்கும் பாம்புகள் நிறைந்திருந்தன. தண்டலை தீண்டியதில்லை, நான் தீயை தாண்டியிருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை, தீர்ப்பு எழுதுவதற்கு முன்னால் கேளுங்கள் என் கதையை. தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் மட்டும் விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, என்னை உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். இதோ மோசடி வழக்கிலே கைதாகி குற்றவாளி கூண்டிலே நிற்கிறாளே ஜாலக்காரி ஜாலி. இவள் வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் வாடினேன், உடல் மெலிந்தேன், கடைசியில் பைத்தியமாகவே ஆனேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆ கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களமான பெயர். ஆனால் கழுத்திலே மாங்கல்யம் இல்லை. செழித்து வளர்த்த குடும்பம் இன்று சீரழிந்து விட்டது. கல்யாணி அலைந்தாள், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அவர்களில் காளையர் சிலர் கைமாறாக அவள் காதலை கேட்டனர். கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தார்கள். பிரதிபலனாக அவளது கற்பை காணிக்கையாக கேட்டார்கள். அவர்களிலே முதன்மையானவன் இந்த பூசாரி. கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறார். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால். புழுவாக துடித்தபடியாது கல்யாணி உலகத்தில் உயிரோடு இருந்திருப்பாள். அவரை தற்கொலை செய்ய தூண்டியதே இந்த பூசாரிதான். இரக்கமற்ற இந்த உலகத்தில் தன் குழந்தையை விட்டுச் செல்ல அவளுக்கு விருப்பமில்லை.
தன் குழந்தை ஆதரவற்று துடித்துச் சாவதை அவள் விரும்பவில்லை. அதனால் தன் குழந்தையை அவளே கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்வது விந்தையல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர் துடித்துக் கொண்டிருக்கும் கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லியிருக்கிறார்கள். அது கஷ்டப்படுவதை காண சகிக்காமல் அந்த முறையை தான் கல்யாணி கையாண்டிருக்கிறார். இது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டில் இருந்து வந்த ஒரு தமிழனுக்கு வாழ வழியில்லை. தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ பாதுகாப்பில்லை. என் தங்கை கல்யாணி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் மாளிகை விட்டு பள்ளியறையிலே ஒரு நாள், மாடி விட்டு வாசலிலே ஒரு நாள், இப்படி நாட்களை கடத்தியிருக்கிறார். இதைத்தானா விரும்புகிறது இந்த நீதிமன்றம்? பகட்டு என் தங்கையை விரட்டியது, பயந்து ஓடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள், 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 வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அவள் ஓட்டத்தை நிறுத்தியிருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா? கல்யாணியை வாழ விட்டார்களா?